புள்ளைய பொண்டாட்டியை விட்டுட்டு யார்கிட்டயோ பேசிட்டு அவளை சந்தேகப்படுறீங்க.
பசங்க இருக்கா, பொண்டாட்டி இருக்கான்னா அந்த பொண்ணுக்கு தெரியாதா? உங்க ஆதார் கார்டு வாங்கி பார்க்கலையா? அந்த ஆதார் கார்டு வாங்கி அவங்க பார்க்கலையா? எங்க பேர் இருக்கும், உங்க குடும்ப அட்டை வாங்கி பார்க்கலையா? குடும்ப அட்டையில என் பேர் இருக்கு, உங்க பேர் இருக்கு, பசங்க பேர் இருக்கு. அவங்கன்னா அவங்கள ஒரு பைத்தியக்காரங்களா?
இல்லம்மா, அவர் அவர் புதுசா ஒரு ஒரு விஷயத்த பண்ணணும்னு ஆசைப்படுறாரு, அதனால தான் உன்னை கயத்தி விடுறாரு.
இல்லைங்க, என்னை பழி வாங்கணுன்றது இது பண்ணுங்க.
பழைய கிழியெல்லாம் கிடையாதும்மா. அவர் வந்து தலைவர் வந்து என்டர்டெயின்மெண்ட் மோட்ல போயிட்டாரு.
இது வாட்ஸ்அப்பில் போட்டு எல்லாரும் என்கிட்ட வந்து காட்டுறாங்க மேடம். ஆனால் நான் மட்டும் செல்லு யூஸ் பண்ணக்கூடாது. நான் செல்லு வாங்க மாட்டேன். என் பசங்க கெரியர் முக்கியம், அதனால நான் செல்லே வாங்குறது. கீபோர்டு தான் மேடம் வச்சுருக்கேன்.
வேற வழி இல்லைங்க எங்களுக்கு. இது பண்ணினாதான் இதை உடைக்க முடியும். இதுல பிரைவசி இன்ட்ரூஷன் எல்லாம் சொல்லி பிரயோஜனம் இல்லை. தலைவர் இந்த மாதிரி செம்மையா கூத்தடிச்சிட்டு எல்லாமே இந்த பொண்ணு பழி மேல பழிய போட்டு பசங்களையும் அவளையும் காய்த்து விட்டுட்டு போறாங்க. கல்யாணம் கட்டிக்க போற பொண்ணு பேர் என்னது?
அவங்க பேர் மறந்துட்டேன் மேடம்.
மறந்துட்டீங்களா? கல்யாணம் கட்டிப்பீங்க, ஆனா பே
ஆ, வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுக்கிறீங்க,
இல்லை, நான் அவங்ககிட்ட பேசவே இல்லை மேடம் இன்னும். இல்லை,
பே ஆனா போட்டோ வச்சிருப்பீங்க, வாட்ஸ்அப்ல எல்லாம் அனுப்புவீங்க, ஆனா பேசலாம், ஆனா கல்யாணம் கட்டிப்பீங்க.
ஃபோட்டோ வச்சுருப்பீங்க.
அந்த Matrimony-க்கு நான் பேசினா அவங்க ஃபோட்டோ அனுப்பிச்சாங்க,
மேட்ரிமோனிக்கு நம்பர் பேரே தெரியாதா?
அது மறந்துட்டேன் மேடம்.
அது எப்படி மறப்பீங்க?